Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான வீடியோட தான் வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எண்டிங் வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வந்து குடும்ப பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், எப்படியெல்லாம் டைம் மேனேஜ் பண்ணலாம், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்படியெல்லாம் டைம் மேனேஜ் பண்ணுவேன், நான் எந்த மாதிரியெல்லாம் டைம் மேனேஜ் பண்ணி ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுவேன், அதுதான் இது கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு ப்ளவுஸ், நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிடுவேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டிங் போக ஸ்டிச்சிங் மட்டும் நான் சொல்கிறேன். ஸ்டிச்சிங் வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணலாம். நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் இதில் ரொம்பவே முக்கியம். அதுவும் இல்லாமல் நம்ம கஸ்டமர்கிட்ட பேசக்கூடிய திறமை வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம்னு சொல்லுவேன். நான் வந்து டெய்லர் ஷாப் வச்சுருக்கும்போது ரொம்பவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு 10 ப்ளவுஸ் கிட்ட ஸ்டிச் பண்ணிவிடுவேன். நார்மல் ப்ளவுஸ் ஆகட்டும், அதே மாதிரி டிசைனர் ப்ளவுஸும் ஆகட்டும். டிசைனர் ப்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வேலை வாங்கும். ஸோ அதுக்காக ஒரு 5 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அதுவே வந்து நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 ப்ளவுஸ் கூட நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுவேன். அந்த மாதிரி நம்ம டெய்லரிங் பிஸ்னஸ் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பிஸ்னஸ் சொல்லுவேன். ரொம்பவே விருப்பமாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் நம்ம வந்து லாபம் சம்பாதிக்கலாம். இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே தேவையில்லை. வெறும் ஒரு நூல், நமக்கு டெய்லரிங் மிஷின் இருந்தால் போதும். கட் பண்ணுறதுக்கு சிசர், அவ்வளோதான் நமக்கு தேவை. கஸ்டமர் வந்து எந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து கொடுத்தாலுமே அதை வந்து டேலண்ட்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி தெரிஞ்சு இருந்துச்சு அப்படின்னா போதும், நமக்கு வந்து அழகாக ப்ளவுஸ் வந்து நம்ம அளவான ப்ளவுஸை அழகாக எடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ஃபிட்டிங் வந்து கஸ்டமருக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து விடாமல் கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து அதே மாதிரி ஒரு 10 கஸ்டமர் வந்து என்கிட்ட விடாமல் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்னுடைய ஃபிட்டிங் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஃபிட்டிங் வந்து செட் ஆகலை அப்படின்னா அவங்கக்கிட்ட நான் வாங்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு சில டெய்லர்கிட்ட வந்து ஃபிட்டிங் செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி என்ன தான் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலுமே அது வந்து ஃபிட்டிங் செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற மெம்பர்ஸ்கிட்ட நான் வாங்கவே மாட்டேன். நம்ம டெய்லரிங் விஷயத்தில் ஒரே ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிட்டிங். ஃபிட்டிங் வந்து இல்லை அப்படின்னா அது வந்து அழகாகவே இருக்காது. ஸோ நம்மளுடைய நீட்னஸை பார்த்து தான் நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் ஒரு நாளைக்கு ரூ. 1500 3 மணி நேரத்தில் ரூ. 1500 வந்து எப்படி சம்பாதிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து சொல்லியிருக்கேன். பெண்கள் எப்படியெல்லாம் டெய்லரிங் ஜாபில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது, அதுவும் இல்லாமல் எப்படி மந்த்லி ஏர்னிங் பண்ணுறது, இதையெல்லாம் நான் இந்த வீடியோஸில் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வீட்டில் சும்மா இருக்காமல் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். அதுவும் இல்லாமல் வீட்டு வேலைகளே செஞ்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பாங்க. எந்த மாதிரி வேலைகளை செஞ்சால் எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து பெண்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து நம்ம படிக்கவே தேவையில்லை. நமக்கு ஜஸ்ட் ஒரு லைட் கொஞ்சமான நாலேஜ் இருந்துச்சுனாவே போதும். நம்ம வந்து இந்த கட்டிங்கு, ஸ்டிச்சிங்கு இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு மாதத்துக்கு ரூ. 1,00,000 சம்பாதிக்கிற அளவுக்கு நமக்கு திறமை வந்து கண்டிப்பாக இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லரிங் வந்து பிஸ்னஸ் ரொம்பவே சூப்பரான பிஸ்னஸ்ன்னு சொல்லுவேன். அழியாத ஒரு பிஸ்னஸ் இது. இதில் நம்ம சின்ன சின்ன நுணுக்கங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நுணுக்கங்களை வச்சே நம்ம அழகாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து 20 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து தான் கற்றுக்கிட்டேன், கல்யாணத்துக்கு முன்னாடி. அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் இன்றைக்கி. நான் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி +2 முடித்த உடனே எனக்கு டெய்லரிங்கில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் 5th படிக்கும்போது நான் தான் முதலாக வந்து டெய்லரிங்கில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். ஸோ அப்போவே எனக்கு மைண்டில் வந்துருச்சு, நான் வந்து கண்டிப்பாக டெய்லர் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்டோடு இருந்தேன். அதே மாதிரி கைவினை பொருட்கள் நிறைய வந்து செய்வேன். எந்தெந்த கைவினை பொருட்கள் இருக்கோ அது எல்லாமே வந்து ஒரே அடியாக கற்றுக்கிட்டேன். ரொம்ப வெறித்தனமாக இந்த டெய்லரிங்கை வந்து கற்றுக்கிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சுடிதாரு ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்துருந்தேன். அந்த டெய்லர் வந்து ஒரு குட்டி கதை தான் சொல்ல போகிறேன். அந்த டெய்லர் வந்து லேடிஸ் டெய்லர் தான். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அளவை ஸ்டிச் பண்ணாமல் வேறு யாரோடைய அளவை ஸ்டிச் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாமல் நான் கேட்டிருந்த ட்ரெஸ் வந்து கேதரிங் பேண்ட்டு, அவங்க ஸ்டிச் பண்ணது வந்து ஒரு கால் பெருசும் ஒரு கால் சின்னது, இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இது வந்து நம்ம மற்றவங்ககிட்ட கொடுத்தா தானே இந்த பிரச்சனை, நம்மளே வந்து இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அப்படி நினச்சது தான் சின்ன சின்ன ஒரு விஷயத்த நினச்சி செஞ்சது தான் இன்றைக்கி வந்து நான் டெய்லராக வந்து மாறியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து டெய்லராக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து ஒரு திறமை இருந்தாவே போதுங்க. நம்ம வந்து ஒரு டெய்லர் ஷாப்பையே வச்சு ரன் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்லுவேன். டெய்லரிங் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்ன சின்ன பிள்ளைங்களே கற்றுக்குறாங்க.
+2 முடித்த உடனே அந்த கேப்பில் வந்து இந்த டெய்லரிங் வந்து கற்றுக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் கற்றுக் கொடுக்க சொல்லுங்கள். வெளியே வந்து நீங்கள் அனுப்பிச்சு கற்றுக்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். லைஃப்பில் வந்து கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கைத்தொழில் வந்து எப்போவுமே நம்மளால் உயர்ந்து காட்ட முடியும். இந்த கைத்தொழில் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். நம்மக்கிட்ட ஏதாச்சும் ஒரு திறமை இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நம்ம படிப்படியாக மேலுக்கு வந்துடலாம். அதே மாதிரி நம்மளுடைய லைஃப்பில் தோல்விகள்னு கண்டிப்பாக வரும். அந்த தோல்விகள் நேரத்தில் கை கொடுக்கறது என்ன அப்படின்னா நம்மளுடைய படிப்பும் நம்மளுடைய கைத்தொழில் மட்டும்தான். அது வந்து யாராலுமே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய லைஃப்பில் நம்ம ஏதாச்சும் ஒன்று கற்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து பண்ணுறதுக்கு தயங்கவே தேவையில்லை. சின்ன சின்ன தையல் அடிக்கிறது, சின்ன சின்ன நைட்டி தைச்சி கொடுக்கறது, சுடிதாருக்கு ஓரம் அடித்து கொடுக்கறது, அப்புறம் வந்து நைட்டியை மடித்து தைச்சி கொடுக்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்தீங்கன்னாவே போதும். அதுவே உங்களுக்கு மந்த்லி ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ளவுசஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மந்த்லி நம்ம சூப்பராக ஏர்ன் பண்ணலாம். வீட்டில் பெண்கள் சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்மளும் வந்து மாதத்துக்கு இவ்வளோன்னு சம்பாதிக்கலாம். டெய்லரிங் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா வீட்டு வேலைகளை செஞ்சுக்கிட்டே நம்ம டெய்லரிங் பிஸ்னஸ் பண்ணலாம். ஹாஃப்நூனுக்கு மேலே நமக்கு எந்த ஒர்க்குமே இருக்காது. ஸோ ஹாஃப்நூனுக்கு மேலே பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு, சமையலெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நமக்கு என்ன வேலை இருக்கும்? நம்ம வீடை க்ளீன் பண்ணுவோம். ஸோ சம்டைம்ஸ் எப்போவுமே வீடையே க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்களை கற்று வச்சுக்கோங்க. லேடிஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லேடிஸ் வீட்டில் இருக்கிற சும்மா இருக்கிற நேரம் போக தான் நம்ம இதெல்லாம் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ளவுஸஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு கிட்டத்தட்ட நம்ம நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா 80 ருபீஸ் வாங்கலாம். 80லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும் வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து டிசைனர் ப்ளவுஸோ இல்லை ஆரி ஒர்க் ப்ளவுஸோ இந்த மாதிரி எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க, கைக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பேமெண்ட் வாங்கலாம். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த டெய்லரிங் பிஸ்னஸ் வந்து ரொம்பவே அழியாத பிஸ்னஸ். அதுவும் ரொம்ப சூப்பரான பிஸ்னஸ். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச பிஸ்னஸ்ன்னு சொல்லுவேன். நானும் ஒரு குட்டி ஷாப் வச்சுருக்கேன். ஸோ அந்த ஷாப்பில் நல்லா ரன் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நல்லா ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்மளுடைய லேடிஸ் வந்து கஷ்டப்படாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்களை கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ளவுஸு உங்களுடைய ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கனாவே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கும் நிறைய காசு வாங்குறாங்க. ஸோ உங்கள் ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கனாவே உங்களுக்கு எவ்வளவோ மணி வந்து சேவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை நம்மளே ஸ்டிச் பண்ணி போடலாம். அந்த சந்தோஷம் வந்து யாருனாலுமே ஈடு பண்ண முடியாது. நம்ம ஸ்டிச் பண்ணி போடுறத வந்து அது நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.
அதே மாதிரி நம்ம ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வெளியே போய் தான் நம்மளால் சம்பாதிக்க முடியலையே, வீட்டிலே இருந்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி சிறு தொழில்களை செஞ்சு சூப்பராக சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னுடைய கம்மிங் வீடியோஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். டெய்லரிங்கை பற்றி வீடியோஸ் தான் நான் போடுவேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய ட்ரிபிள் எஸ் டிசைனரில் ஆரி கிளாஸ், டைலரிங் கிளாஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய அபவுட் செக்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ஆரி கிளாஸில், டெய்லரிங் கிளாஸில் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.